ஆட்சி அதிகாரத்துல பகிர்வு கேட்கறீங்க. ஆனா முதல்வர் வந்து கூட்டணி ஆட்சி இல்லைன்றத ஒரு தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. இதை எப்படி
சார் உங்களை
நானும்
பாக்குறீங்க?
பார்த்தேன். இந்தியா டுடேல கருத்தை எங்களை பொறுத்த மட்டும் நாங்க 39 தலைவர்களை அழைத்து அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் ராகுல் காந்தி கார்கே அவர்களும் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் எங்களுடைய தனித்தனியாக பேசினாங்க. எல்லாரும் அதுல ஒரு கருத்தை சொல்லியிருக்கோம். அந்த கருத்து என்ன என்பதை இப்பொழுது வந்து எங்களுடைய பொறுப்பாளர் வந்து நெகோசியேஷன் டீம் வந்து பேசும்போது பேச போறார். அதனால அதை பொறுத்த மட்டும் அது அவர்களுடைய கருத்தா இருக்கலாம். எங்களுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய கருத்து என்பது திரு கிரீஷ் சோடங்கர் அவர்கள் வந்து தெரிவிப்பார்.
சார் தலைமை கேட்டா பதில் சொல்லுவோம்.
தொண்டர்கள் வந்து அவமானப்படுத்துறாங்க, அசிங்கப்படுத்துறாங்கன்னு சொல்லி வந்து கண்டனம் தெரிவிக்கிறாங்க. இது பத்தி.
நான் தானே சொன்னேன், எங்களுக்கு தேவையெல்லாம் மரியாதை, எங்களுக்கு தேவையெல்லாம் மரியாதை. எங்களை பொறுத்தவரை நான் உங்களை மதிக்கிறோம். நீங்க வந்து திரு தளபதி அவர்கள் போன்றவர்கள் எங்களை அவமானப்படுத்தும் பொழுதோ அமைச்சர்கள் அவமானப்படுத்தும் போது அமைதியாக விட்டீர்கள் என்றால் இந்த அல்ற சில்லற ஐடி டீம் பண்றதை கூட விட்டுருங்க. ஆனா என்ன கேட்டீங்கன்னா, இவர்களை பொறுத்த மட்டும் காங்கிரஸ் தலைவர்களை இப்படி பேசுறதை வந்து நீங்க அனுமதிப்பதனால் காங்கிரஸ் தொண்டர்கள் இப்படி பேசுறாங்க. காங்கிரஸ் தொண்டர்களுக்கும் அவர்களும் மனிதர் தானே, அவர் ஒன்றும் ரோபோட்டிக் இல்லையே, அவர் வந்து கேட்டுட்டு பேசாம இருக்கிறது. அவர்களை பொறுத்த மட்டும் காங்கிரஸ் தொண்டர்கள் நீங்க இன்னைக்கு தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியுடைய கூட்டத்தில் அதை தான் பார்க்க முடிச்சு. அவர்களுடைய கோபம் எல்லாம் என்னன்னா, அவர்கள் மீது அவமானப்படுத்தும் பொழுது, அவர்களை அவமானகரமாக பேசும் பொழுது, ஊர்ல பூத்துல ஆள் இல்ல, ஊருக்கு 4 பேர் இருக்கீங்க வார்த்தைகள்லாம் வந்து சாதாரணமாக வந்து வெறும் வலிக்கின்ற வார்த்தைகள். அதை வந்து இப்படி உங்களை பத்தி யாராவது சொன்னாங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு வலு இதா இருக்கும். எங்களை பொறுத்த மட்டும் நாங்கள் கேட்பதெல்லாம் தோழமையா இருக்கும் பொழுது மரியாதையாக இருக்கு. தோழம் நாங்க உங்களுக்கு தோல் குடிச்சு உங்களை அரியணையில ஏற்றி வச்சிருக்கோம். உங்களுக்கு நாங்க எங்கிட்ட கம்மியான ஆளா இருக்கலாம், எங்களை பொறுத்த மட்டும் எங்கிட்ட பணம் கம்மியா இருக்கலாம், ஆனா ஆளுகள் கம்மியா இருக்கலாம், ஆனா எங்களுடைய பலம் இல்லாமல் நீங்கள் அரியணையில ஏறி இருக்க முடியாதுங்கிறத மறந்துடாதீங்க.